நேற்று என்பது வேஸ்ட் பேப்பர், நாளை என்பது நியூஸ் பேப்பர்.
ம். அடடே!
படித்துக்கொண்டே இருக்கலாம்.
ஆ.
நடுவர் அவர்களே, இன்னைக்கு ஒரு அருமையான தலைப்பு, வாழ்க்கைக்கு மகிழ்ச்சி தருவது நேற்றைய நினைவுகளா நாளைய கனவுகளா அப்படின்னு ஒரு தலைப்பு.
அவ்வளதான்.
அவ்வளோதானே?
அவ்வளதான்.
அதுக்கே அந்த 3 பேரும் அந்த பாடுபட்டாங்க நடுவர் அவர்களே.
ஆமா.
அதில் வேற முதல்ல வந்தவர் அருமையாக பேசினார், நாளைய கனவுகள் அச்சப்பட வைக்கும் அப்படின்னு சொன்னார்.
ம். ம். ம்.
ஆனால் நேற்றைய நினைவுகள் அழ வைக்கும்னு சொல்றதை மறந்துட்டார்.
அடடே!
ஆமாம், அழகா ஒரு பாட்டில் சொல்லுவாங்க, கனவுகளே கனவுகளே காலமெல்லாம் வாரீரோ, நினைவுகளே நினைவுகளே நின்று போக மாட்டீரோ அப்படின்னாங்க.
அடடே! ம்.
நேற்றைய நினைவுகள் சோகமானவை, நாளைய கனவுகள் சுகமானவை என்பதை பேசுவதற்கு தான் நாங்கள் வந்திருக்கோம்.
பலே! ம்.
என்ன பேச்சுங்க, வந்தோடனே காதல் நினைவுகள் மகிழ்ச்சியை தரும் அப்படின்னு எங்க அண்ணன் பேசிட்டு போனாரே, அது காதல் வலின்னு வேணா சொல்லுங்க, மகிழ்ச்சின்னு தயவு செய்து சொல்லாதுங்க.
ஆ. ம். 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 ம்.
சாதல் சாதாரணம், காதல் சதாரணம்னு சொல்லியிருக்காங்க.
அடடே! அடடே!
அதை நினைக்கும் போதே ஒரு வலி. நேற்று என்பது உடைந்த பானை, நாளை என்பது மதில் மேல் பூனை, கையில் இருக்கும் வீணை என்பதனை மறந்து விடாதீர்கள்.
ம். ம். ஓஹோ!
நேற்று என்பது வேஸ்ட் பேப்பர், நாளை என்பது நியூஸ் பேப்பர்.
ம். அடடே!
படித்துக்கொண்டே இருக்கலாம்.
ஆ.
1947 பார்த்தீங்கன்னா கோல்டை 40 ரூபாய்க்கு வித்தாங்க.
ம். ம்.
எவ்வளோ வாங்கினா ஒன்றும் வாங்கலை.
ம்.
1947 பார்த்தீங்கன்னா வெள்ளியை ஃப்ரீயாக கொடுத்தாங்க. எவ்வளோ வாங்கினா ஒன்றும் வாங்கலை.
ஆமா.
நாங்கள்லாம் அந்த காலத்தில் பள்ளிக்கு நடந்தே போனோம். உன் தலைவிதி நடந்தே போனான்.
போ.
இதையெல்லாம் பேசுவதற்கு ஒரு கூட்டம். இப்போ கனவு கனவுன்ன ஒன்று கனவுன்னா நயன்தாரா கனவுல வர்றதா கனவு? ஒரு மாணவனுக்கு மதிப்பெண் வாங்க வேண்டும் என்ற கனவு இருக்கணுங்க பள்ளிக்கூடத்துல.
சபாஷ். ம்.
கல்லூரி மாணவனுக்கு நல்ல வேலை கிடைக்க வேண்டும் என்ற கனவு இருக்கணுங்க.
சபாஷ்.
அப்படிதான் நடுவர் அவர்களே. நேற்றைய நினைவுகளை விட நாளைய கனவுகள் தான் மனித வாழ்க்கைக்கு, அதுவும் மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு தேவை என்று கூறி அனைவருக்கும் மீண்டும் பொங்கல் நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.